தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்திற்குண்டான ஆகஸ்ட் மாத ராசி பலன் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய பல சம்பவங்கள் அப்படிங்கிறது இந்த ஆகஸ்ட் மாசத்துல நடக்க போகுது. என்ன காரணம்னா முக்கியமான நாட்கள் நிறைய இருக்கு, முக்கியமான கிரக நிலைகள் இருக்கு. அதனால ரொம்ப துல்லியமா பார்க்கணும். அதாவது விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் மீனராசி அஷ்டமி திதியில இந்த ஆகஸ்ட் மாசம் அப்படிங்கிறது பிறக்குது. கிரகங்களோட நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜா சூரியன் கடகராசியில இருக்காரு. பதினேழாம் தேதி சிம்மத்துல போய் ஆட்சி பெற்று உட்கார போறார் சூரியன். செவ்வாய் கன்னிராசியில இருக்காரு. புதன் மிதுனராசியில ஆட்சி பெற்று உட்கார்ந்து மூணாம் தேதி கடகராசிக்கும் இருபத்தஞ்சாம் தேதி சிம்ம ராசிக்கும் போக போகுது. சுக்கிர பகவான் மிதுன ராசியில குருவோட இருக்கார். இருபத்தி ஒன்னாம் தேதி கடகராசிக்கு போக போறாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்காரு. சனி பகவான் மீன ராசியில வக்கரகதி அடைஞ்சிருக்காரு. ராகு கும்பராசியில குரு பார்வையோட இருக்காரு. கேது சிம்ம ராசியில இருக்காரு. இந்த மாசம் மூணாம் தேதி பாத்தீங்கன்னா ஆடி பெருக்கு வருது. காவிரியில, அதாவது புனித நதிகள் எதா இருந்தாலும் சரி, நதிகள்ல நீராடுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு மாசம். முன்னோர்களோட அந்த அம்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும், அவர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அது மாதிரி இந்த பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாசம் கிருஷ்ண பகவானோட ஜெயந்தி அப்படிங்கிறது வருது. கிருஷ்ண பகவானை அன்னைக்கு மனமாற பிரார்த்தனை செய்யுங்க, வெண்ணெய் சாத்தி அவருக்கு வழிபடுங்க. அன்னைக்கு அதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பண பிரச்சனைகள் தீரும். இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி கருப்பு கொண்ட கடலையில சுண்டல் செஞ்சு நெய்வேத்தியமா படைச்சு விநாயகரை வணங்க சகல விதமான நன்மைகள் கிடைக்கும். சரி, இப்ப நாம ஆகஸ்ட் மாத ராசி பலனுக்கு வருவோம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துல பத்து நாளைக்கு நல்லா இருப்பாங்க, அடுத்த பத்து நாளைக்கு புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க, என்னடா இது அப்படின்னு. எல்லா விதத்திலுமே இப்படிதான். பத்து நாளைக்கு பணம் கையில இருக்கும், அடுத்த பத்து நாளைக்கு பணம் கையில இருக்காது. பத்து நாளைக்கு பாத்தீங்கன்னா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும், அடுத்த பத்து நாள்ல பாத்தீங்கன்னா கை கால் வலி, முதுகு வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி எல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கையில ஒரு மாசம் முழுக்க சந்தோஷமா இருந்த நாள் அப்படின்னே கிடையாது. ஒரு வாரம் நல்லா இருந்தா அடுத்த வாரம் சுமாரா இருக்கு, அடுத்த வாரம் சுமாரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்க்கை அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆகஸ்ட் மாச தொடக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறது லேசா குடைச்சலை கொடுத்துருக்கும் தான். ஆனா கவலைலாம் பட வேண்டியதில்லை, வெறும் மூணு நாளைக்கு மட்டும்தான் இது. ஏன்னா மூணாம் தேதி ராசியை விட்டு அவரு தனஸ்தானத்துக்கு போயிடுவாரு. என்ன ராசிநாதன் ராசியில ஆட்சி பெற்று தானே உட்கார்ந்துருக்காரு, அதனால என்ன பாதிக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ராசிக்கு மட்டும் அவர் அதிபதி இல்லை, உங்களோட ராசிக்கு சுகஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்படிப்பட்டவர் வக்கரமாயி இப்ப மறுபடியும் வக்கர நிவர்த்தியாகி ராசியில இருக்காரு. அப்படிங்கிறப்ப நமக்கு அந்த குணத்தை கொஞ்சம் காட்டுவாரு. கிரகவாட்டம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இதுதான். அதான் நமக்கு கொஞ்சம் வைத்திய செலவு வைக்கிறது, ஆஸ்பத்திரிக்கே கூட போக மாட்டீங்க, எதுக்கு போய் வெட்டியா ரெண்டாயிரம் ஆயிரம் செலவு பண்ணிக்கிட்டே அப்படின்ட்டு அந்த வழிநலியோட தாங்கிக்கிட்டு வீட்லயே படுத்திருக்கக்கூடிய ஒரு சிக்கனவாதிகள் அப்படின்னு மிதுன ராசிக்காரர்களை சொல்லலாம். கவலைப்படாதீங்க, இந்த மாசம் தொடங்கி மூணாம் தேதியே அவரு கடகராசிக்கு போயிடுறாரு. கடகராசிக்கு அவர் போனார் அப்படின்னா நிறைய நன்மைகள். ஏன்னா தனஸ்தானத்துக்கு அவர் போறார், தன வரவு அப்படிங்கிறது தாராளமா இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கும் அவர் அதிபதி அப்படிங்கிறதால தாயார் வழியில உங்களுக்கு காசு பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்துல தாயாரை விடாம புடிச்சிங்க, போய் பக்கத்திலேயே உட்காந்துங்க, நல்லது கெட்டது பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் கரெக்டா செய்யுங்க. சில பேருக்கு தாய் வழி சொந்தங்கள் மூலமா நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். அது தாய் மாமனா இருக்கலாம், தாயோட பிறந்த சகோதரியா இருக்கலாம், இளைய சகோதரியா இருக்கலாம். தாய் வழி சொந்தங்களால இந்த ஆகஸ்ட் மாசத்துல நன்மைகள் இருக்கு. அடையாங்க ஜோசியரை நீங்க வேற, தாய் வழி சொந்தம் எல்லாம் நான் தான் பத்து ரூபா கொடுத்து உதவிட்டு இருக்கேன் அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கும் உங்களுக்கு நன்மைகள்ங்கிறது அவர்களால வந்தே தீரும். பல நேரங்கள்ல வரன் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, அமைஞ்சிருக்கவே அமைஞ்சிருக்காது. இன்னைக்கு தாய் வழி சொந்தங்கள் மூலமா ஒரு வரன் அப்படிங்கிறது வரும். பரவாயில்ல, நல்ல வரனா வந்திருக்கு, இவ்வளவு நாள் இதுக்குதான் தாமதப்பட்டுச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாளா தாய் வழி சொந்தங்களை மதிக்காதவங்க ஓடி ஓடி கவனிக்கக்கூடிய அளவுக்கு அவர்களால நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு ரெண்டு மடங்கா இருக்கு. அதே மாதிரி விட்டு போன வரன் கூட திரும்ப வரக்கூடிய வாய்ப்பு, இது ரொம்ப உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு வரன் நல்ல இடம், பெரிய இடம், நல்ல வருமானம் இருக்கக்கூடிய இடம் வந்துட்டு ஜாதகம் சரியில்லை நாம இல்லை, இப்ப அவங்களே இல்லப்பா நான் வேற இடத்துல பார்த்தேன் நல்லா இருக்கு அப்படின்னு கொண்டாந்து திரும்ப வருவாங்க. அது மாதிரி சில பேருக்கு தாய் வழி சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாயார் வழக்கு போட்டிருந்திருக்கலாம், இல்ல தாய் வழி சொத்தை அவர்களே கொண்டு வந்து பாகமா இது உனக்குன்னு உள்ளதுமா, ஏதோ இதை வச்சுக்கிட்டு ஏதாவது பணம் கணம் வேணாலும் வாங்கிக்கிறியா போறியா வரியா அப்படின்னு கேட்பாங்க. தாயால பத்து ரூபா அடைய வேண்டிய ஒரு அற்புதமான மாதம். சில பேருக்கு வீடு கட்டலாம், கட்டின வீட்டை விலைக்கு வாங்கலாம், அஸ்திவாரம் போடக்கூடிய மாசம். இப்படி பல வழியில நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கு. அது மாதிரி வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய பதவி உயர்வு, இல்ல பெரிய சம்பள உயர்வு, அப்படி இல்லைன்னா திடீர் சன்மானம் அப்படின்னு ஒண்ணு கிடைக்கும். இப்ப இந்த மாசம் நல்லபடியா போச்சுப்பா, ஆளுக்கு பத்தாயிரம் எக்ஸ்ட்ரா தரேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு திடீர் நிதி சன்மானம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு கூட தாய் வழி சொந்தங்கள் மூலமா அங்க ஒரு கம்பெனில வேலை இருக்கு, இங்க ஒரு இடத்துல வேலை இருக்கு அப்படின்னு திடீர்னு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. தாய் மாமா வழியில இல்ல தாய் மாமா மகனோ யாராவது வெளிநாட்டுல சிங்கப்பூர்ல, துபாயில, மலேசியாவில, சவுதியில எங்க இருந்து இருந்தாங்கன்னா எங்க கம்பெனிக்கு ஆள் தேவை, மாப்பிள்ளைய வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க மூலியமா ஒரு விசா எடுத்து வெளிநாடு வேலைக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது கூட இந்த மாசத்துல இருக்கு.
அதனால நிறைய ஒரு திடீர் திருப்பம் அப்படின்னு தான். நேத்து வரைக்கும் சுமாரா இருந்தேன், இன்னைக்கு நல்லா இருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பதினஞ்சு தேதி உள்ள உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கூடுதலா நடக்கும். அதே மாதிரி கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படின்னு சொல்லுவோம்ல, கன்னி ராசிக்கு செவ்வாய் போறார். ராசிக்கு நாலாவது வீட்டுல உங்களோட ராசி அதிபதியோட இன்னொரு வீட்டுல போய் அவர் உட்கார்றார். அப்படிங்கிறப்ப திறமைக்குரிய அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்காது. நம்ம போராடி வாங்கணும். இப்போ ஒரு அலுவலகத்துல ஒரு வேலை எக்ஸ்ட்ரா சொல்றாங்க அப்படின்னாக்கா நம்மளா தேடி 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 போய் அதை செய்யணும். எதா இருந்தாலும் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகள் அப்படிங்கிறத கொடுக்கும். அது மாதிரி சுக்கிரன் உங்களோட ராசியிலேயே இருபத்தி ஓரு தேதி வரைக்கும் இருக்க போறார். அதாவது விரயஸ்தானத்துக்கு அதிபதி, கட்டுக்கடங்காத செலவுகள் அப்படிங்கிறத கொடுப்பாரு. அதை எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியதுதான். அதனால சுப செலவுகளை உருவாக்கிங்க. செலவு வரும், ஏதாவது கோயிலுக்கு நேர்த்தி கடன். அப்பதான் இப்ப ஆடி மாசம் தான் உங்களுக்கு பதினேழு தேதி வரைக்கும் இருக்கு. நீங்க இருக்கிற பகுதியில அம்மன் ஆலயம் இருக்கும், அங்க ஒரு பால் குடம் நடக்கும். இது மாதிரி விருந்து விசேஷம்னு கோயில் நல்லாவே ஜெகஜோதியா இருக்கும். அப்ப நீங்க ஏதாவது நேர்த்தி கடனே இல்லைன்னா கூட அங்க பால் குடம் எடுப்பாங்கல்ல பக்தர்கள், அவங்களுக்கு போய் ஒரு தண்ணி பாட்டில் கொடுக்கறது, இல்ல அம்மன் கோயில்ல ஒரு அன்னதானம் பண்றது, இல்ல ஒரு கூழ் காய்ச்சி ஊத்துறது, கஞ்சி காய்ச்சி ஊத்துறது, இந்த மாதிரி ஏதாவது சுப செலவுகள் அப்படிங்கிறத நீங்களா உருவாக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கு. கவலையே படாதீங்க. அது மாதிரி தொழில்ஸ்தானத்துல சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கார். அப்ப தொழில் ரீதியா பாத்தீங்கன்னா ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது இருக்கும். சனி பகவானுக்குரிய அந்த மந்திரங்களை சொல்லுங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனவைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவா, இச்சகம் வாழ இன்னொருள் தாத்தா அப்படிங்கிற மந்திரத்தை சனிக்கிழமையில காலையில குளிச்சு முழுவிட்டு விநாயகரை வணங்கிட்டு சனி பகவான் மந்திரத்தை சொல்லுங்க. சனிக்கிழமையில மாலை நேரத்துல சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போடுங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அவருக்கு ரொம்ப விருப்பமான வெண்ணெயை நைவேத்தியமா வச்சு வணங்குங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு கொழுக்கட்டை, கருப்பு கொண்ட கடலை சுண்டலை நெய்வேத்தியமா வச்சு எருக்கம்பூ மாலை சாத்தி வணங்கிட்டு வாங்க. இந்த மாசம் பல திடீர் திருப்பங்களை கொடுத்து உங்களை நிறைய சந்தோஷத்தால திக்குமுக்காட வைக்கக்கூடிய மாசமா இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.